Krishnammal நினைவு மருத்துவமனை நடத்தும் கர்ப்பப்பை தொடர்பான நோய்களுக்கு இலவச மருத்துவ ஆலோசனை முகாம். கர்ப்பப்பை சார்ந்த அறுவை சிகிச்சைகள், கர்ப்பிணி பெண்களுக்கான பரிசோதனை, மாதவிடாய் கோளாறுகள், வெள்ளைப்படுதல், கர்ப்பப்பை கோளாறுகள், கர்ப்பப்பை இறக்கம், இளம் பருவ சுகாதார பிரச்சனைகள், மாத விலக்கின்மை, அதிக மாதவிடாய். சிறப்பு மருத்துவர் டாக்டர் சி பிரியசக்தி, MBBS DGO FRM. நாள் பிப்ரவரி 1, 2025 சனிக்கிழமை. நேரம் மதியம் 1 மணி முதல் 5 மணி வரை. தமிழக முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் கர்ப்பப்பை சம்பந்தமான அறுவை சிகிச்சைகள் லாப்ரோஸ்கோபி மூலம் இலவசமாக செய்யப்படும். முன்பதிவிற்கு மேலும் விவரங்களுக்கு krishnammal நினைவு மருத்துவமனை, 293 Periyakulam road, Theni.